அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்று ஆகஸ்ட் 13ஆம் நாள். ஆகஸ்ட் 15 என்பது இந்தியாவினுடைய சுதந்திர தினம். ஆம், வெள்ளைக்காரனுடைய அந்த ஆதிக்கத்திலிருந்து, அடிமை தடையிலிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்ற நாள் ஆகஸ்ட் 15ஆம் நாள். இந்த நாளை மற்ற எவரும் நினைவு கூறுவதை விட நாம் அதிகம் அதிகம் நினைவு கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று அகண்ட பாரதம் பற்றி சிலர்கள் பேசுகிறார்கள். ஆனால் இன்று கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலும் நீண்டிருக்கக்கூடிய இந்திய தேசம் எப்போது உருவாக்கப்பட்டது? யாரால் உருவாக்கப்பட்டது? இன்று அகண்ட பாரதத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களால் உருவாக்கப்பட்டதா? இல்லை, முஸ்லீம்களால் உருவாக்கப்பட்டது. முகலாயர்கள் மற்றும் சுல்தான்கள் உடைய ஆட்சி காலங்களில் ஒவ்வொரு இடங்களையாக இணைத்து ஒரு அகண்ட ஒரு பாரதத்தை, நீண்ட ஒரு பாரதத்தை உருவாக்கினார்கள். நம்ம தெளிவாக ரொம்ப இதுக்கெல்லாம் போவோம். தமிழ்நாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு அன்னைக்கு இருக்கு ஒரு 10-20 நாடாக இருந்திருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? சேர நாடு எங்கே இருந்தது? தமிழ்நாட்டுக்குள்ளே. பாண்டிய நாடு எங்கே இருந்தது? தமிழ்நாட்டுக்குள்ளே. சோழ நாடு எங்கே இருந்தது? தமிழ்நாட்டுக்குள்ளே. பல்லவ நாடு எங்கே இருந்தது? தமிழ்நாட்டுக்குள்ளே. இப்படி தமிழ்நாடே ஒரு 20 25 நாடுகளாக இருந்திருக்கும் என்றால் ஒவ்வொரு ஊரும் ஒரு நாடாக இருந்தது. அல்லது ஒவ்வொரு மாவட்டத்து 4 ஊர் 5 ஊர் சேர்ந்து ஒரு நாடாக இருந்தது. இடையிடையே ஜமீன்களுடைய ஆதிக்கம், சமஸ்தானங்கள் என்று செய்து பல நூறு துண்டுகளாக சிதறி கிடந்த தேசத்தை முகலாயர்கள் தான் என்ன செய்கிறாங்கன்னாக்கா, ஒவ்வொருத்தனையாக அதை தலையில் தட்டி ஒரு ஊரை வச்சுக்கிட்டு ஒரு நாடா உனக்கு, ஒரு மாவட்டத்தை வச்சுக்கிட்டு ஒரு நாடா உனக்கு, ஒரு கிராமத்தை வச்சுக்கிட்டு ஒரு நாடா உனக்கு என்று சொல்லி ஒவ்வொருத்தன் தலையிலையாக தட்டி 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 எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி ஒரு அகண்ட பாரதமாக உருவாக்கினார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரையிலும் ஒரு நீண்ட பாரதம்னு சொல்கிறோம் இல்லையா, இதை விட நீண்ட பாரதம், பாகிஸ்தானை உள்ளடக்கிய ஒரு பாரதத்தை, பங்களாதேஷை உள்ளடக்கிய ஒரு பாரதத்தை முஸ்லீம்கள் செய்தாங்க, கட்டமைத்து வச்சாங்க. அதை அந்த இந்த RSSங்கிற இயக்கம் தான் என்ன செஞ்சுது, பாகிஸ்தானை வெட்டி விட்டுது. பங்களாதேஷையும் பாகிஸ்தானை இந்தியாவிலேருந்து வெட்டி விட்டது. இன்னைக்கு பேசுகிறாங்க எல்லா பாகிஸ்தானை ஒன்று சேர்க்கணும், பங்களாதேஷ் ஒன்று சேர்க்கணும். நம்ம என்ன சொல்லுவோம், வாங்கப்பா சேருங்க, அதாவது வந்து நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயம் இது. இது பாகிஸ்தான் இந்தியாவோட சேர்ப்போம், பங்களாதேஷையும் சேர்ப்போம், அதுக்கு போர் செய்ய போறியா கூப்பிடு, நாங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம், அதுக்கெல்லாம் அங்கே தயக்கமே கிடையாது. என்னன்னாக்கா இந்த பிரிவினையினால், இந்த பங்களாதேஷ் பிரிஞ்சு போனதுனால, பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து பிரிஞ்சு போகிறதுனால மற்ற எவரை விடவும் அதிகம் பாதிக்கப்பட்ட மக்கள் யாருன்னா யாரு? இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் தான். நீ அகண்ட பாரதம் அமைக்கணுமா? அமைப்போம். பாகிஸ்தானோட போருக்கு போர் செய்யணுமா? ஏற்பாடு பண்ணு வாரோம். இது பங்களாதேஷ போர் செய்யணுமா? போர் செய்ய எல்லாத்தையும் சேர்த்துருவோம். சேர்த்தா தான் என்ன செய்ய வந்து அப்போ தெரியும் உனக்கு, சரியா? அப்போ அந்த ஒரு அகண்ட பாரதம் என்று இன்னைக்கு வாயால் பேசிக்கொண்டு சும்மா வெட்டி வார்த்தை பேசுகிறாங்களே ஒழிய, அந்த அகண்ட பாரதத்தை செயலில் காட்டியவர்கள், செயலில் அமைத்து கொடுத்தவர்கள் யாரு? முஸ்லீம்கள். இவனுடைய தவறான செயல்னால அதை வெட்டி விட்டான், சரியா? அது ஒன்று. அப்போ அந்த தேசம் இன்னைக்கு நம்ம காணுகின்ற இந்த தேசத்தை கட்டமைத்தவர்கள் முஸ்லீம்கள். இது சுதந்திர தினத்தில் நான் முதல்ல இது நம்முடைய மண்டையில் ஏற்ற வேண்டிய ஒரு செய்தி. நம்மள பல பேருக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, வரலாறு தெரிய மாட்டேங்குது. சரி, இந்த நாடு பிரிஞ்சு போச்சு தான் இல்லையா? இந்த நாடு பிரிஞ்சாச்சு. பிரிஞ்ச பிறகு இது இந்தியா பாகிஸ்தான் உருவாயாச்சு. இப்போ இந்தியாவுக்கு ஒரு தனி அடையாளம் வேணும். அந்த அடையாளத்துக்கு இன்னைக்கு ஒரு தேசிய கொடியை சொல்லணும் இல்லையா? இந்த தேசிய கொடியை ப்ரொஃபைல் பிக்சராக வைங்கன்னு ஒரு மகான் ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? இந்த தேசிய கொடியை உருவாக்கி கொடுத்தது யாரு தெரியுமா? நம்ம சமுதாயத்தவர்களும் அந்த தேசிய கொடியை உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த காலத்தில் கிட்டத்தட்ட இது சுதந்திரம் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் அப்போது நம்ம நாட்டை அடையாளப்படுத்துகிற கொடி வேணும் என்று வருகின்ற பொழுது அன்னைக்கு காங்கிரஸ் கொடியில் வந்து நீங்கள் ராட்டை சின்னம் பொருத்திருந்தாங்க. அந்த கொடியே செய்யலாம், தேசிய கொடியாக்கலாங்கிற மாதிரிலாம் ஆலோசனை வருகின்ற பொழுது அன்னைக்கு இருந்த ஒரு பிரபல வழக்கறிஞர் பதுருத்தீன் தியாப்ஜி என்ன சொல்றாருன்னா, இல்லை, கட்சி கொடியை என்ன செய்யக்கூடாது, நாட்டுக்கொடியாக்கக்கூடாது, நாட்டுக்கொடியை தனி, அதுக்கு ஒரு தனி கொடி இருக்கணும் என்று சொன்ன பொழுதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தேசிய கொடியை அந்த பதுருத்தீன் தியாப்ஜியினுடைய மனைவி சுரையா தியாப்ஜி, அவர் பெரிய ஒரு இது அன்னைக்கு பெரிய புகழ்பெற்ற ஒரு கலைஞராக இருந்தார். அந்த சுரையா தியாப்ஜி தான் என்ன செய்றாங்கன்னாக்கா அந்த கொடியை வடிவமைத்து நேருவிடம் கொடுக்கிறார். சுரையா தியாப்ஜி யாரு? ஹைதராபாத்தில் வாழ்ந்தவங்க. 1919 பிறந்து ஒரு புகழ்பெற்ற கலைஞராகவே இந்த பதுருத்தீன் தியாப்ஜி என்பவருடைய மனைவியாக வாழ்ந்தவர். அப்போ இன்னைக்கு ப்ரொஃபைல் பிக்சர் மாற்றணும்னு சொல்லிங்க இல்லையா? ப்ரொஃபைல் கொடியை தானே மாற்ற சொல்லிங்க. இப்போ இந்த கொடியை உங்கள் கையில் கொடுத்தது யாரு? இந்த கொடியை வடிவமைத்து கொடுத்தது யாரு? இந்த கொடியை உருவாக்கி கொடுத்தது யாருன்னாக்கா இந்த சமுதாயத்தில் உள்ள ஒரு பெண்மணி, இந்த சமுதாயத்தில் உள்ள கலைஞர், ஒரு நல்ல ஒரு கலைஞராக இருந்த ஒரு பெண்மணி. அப்போ அந்த கொடியையும் இது நாட்டுக்காக நாட்டை கட்டமைச்சோம். அப்போ நாட்டை கட்டமைச்ச நாட்டை வெட்டி விட்டீங்க. அதுக்கு பிறகு வெட்டி விட்ட நாட்டுக்கு என்ன செய்தோம்? கொடியை நாங்கள் உருவாக்கணும். 70 வருஷமா செங்கோட்டையில் போய் கொடி ஏற்றுறீங்களே, அந்த செங்கோட்டையை கட்டி கொடுத்தது யார் தான்? நாங்கள் தான். எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ஷாஜகான் தான் அந்த செங்கோட்டையை 10 வருஷமாக கட்டினார். 1638லேருந்து 1648 வரையிலும் 10 வருஷம் அந்த கட்டுமான பணி நடந்திருக்குது. 10 வருஷமாக இது திட்டமிட்டு பிளான் பண்ணி அந்த செங்கோட்டையை கட்டியது யார் தான்? இந்த எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அப்போ நாட்டை ஒருங்கிணைச்சது நாங்கள், அதை வெட்டி விட்டது இது பாசிசவாதிகள். வெட்டி விட்ட பிறகு அந்த தனியான நாட்டுக்கு ஒரு அடையாளத்தை கொடியை உருவாக்கி கொடுத்தது நாங்கள். அந்த கொடியை ஏற்றுறதுக்கு செங்கோட்டையை உருவாக்கி கொடுத்ததும் நாங்கள். இப்போ இதுக்கு மேலே என்ன செய்யணும்? அது மாதிரி இது இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நம்ம மக்கள் இளைய தலைமுறைகள் நிறைய பேர் அறியாமல் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எந்த அந்த ஒரு எழுத்தாளர் சொல்கிறார், இது முஸ்லீம்கள் அவங்களுடைய சதவீதத்தை விட அதிகமாக பொருளாதாரத்தையும் உயிரையும் இந்த சுதந்திரத்துக்காக வேண்டி செய்தாங்க, அதாவது பறி கொடுத்தார்கள், இழந்தார்கள் சொல்லாப்புல. காந்தி அந்த அன்னைக்கு அன்னைக்கு தலைவர்கள் யாரு? இந்திய தேசிய காங்கிரஸில் அன்னைக்கு நடத்தினது. சுதந்திரத்துக்கு பிறகு நேரு வந்துட்டார். சுதந்திரத்துக்கு முன்னால் அந்த இயக்கத்தை முன்னெடுத்து சொன்னவங்கள மௌலானா அபுல் கலாம் ஆசாத் போன்றவங்கெல்லாம் செய்தாங்க, முக்கிய இடத்துல இருந்தாங்க. அன்னைக்கு காந்திஜி என்ன செய்யறாருன்னா தன்னுடைய சுயசரிதையில் ரெண்டு பேரை பற்றி சொல்றாரு. யாரு? ஆதம் ஜவேரி என்ற இரு சகோதரர்களை பற்றி சொல்றாரு. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னாக்கா சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி அன்னைக்கு என்னைக்கு அதாவது இங்கே அந்த சுதந்திர 1947க்கு முன்னால் அன்னை அந்த உள்ள காலகட்டத்தில் என்ன செய்யுது, 150 கோடி ரூபாவை, 150 கோடின்னா என்ன, அன்னைக்கு 150 கோடிங்கிறது இன்னைக்கு இது லட்சம் கோடி கோடி கோடியை தாண்டும். அந்த அளவுக்கு மதிப்புள்ள 150 கோடி ரூபாவை சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி அள்ளி கொடுத்தவங்க யாரு? ஆதம் ஜவேரி சகோதரர்கள் என்று காந்தி புகழ்றாரு. இப்போ அன்னைக்கு 150 கோடி ஒரு ரூபா கொடுத்துருக்க மாட்டான். அன்னைக்கு இது இந்த சங்கிகள் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, இவன் அவன் வெள்ளைக்காரனை வாங்கிட்டு இருந்தானே ஒழிய சுதந்திரத்துக்காக வேண்டி எதையுமே செய்யல, செலவழிக்கல. அப்போ அன்னைக்கு 150 கோடி ரூபாவை அள்ளி கொடுத்தாருன்னாக்கா கொடுப்பது சாதாரண விஷயமா? அப்போ காந்திஜி புகழ்றாரு, காந்தியடிகள் புகழ்றாங்கன்னாக்கா இது 150 கோடி சாதாரண விஷயம். இந்த சமுதாயம் செய்து இந்த நாடு விடுதலை அடையணுங்கிறதுக்காக வேண்டி இருந்ததெல்லாம் அள்ளி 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 கொடுத்தது. வெள்ளைக்காரனை விரட்டணுங்கிறதுக்காக வேண்டி அன்னைக்கு நம்முடைய மூலானாக்கள் மத தலைவர்கள் சொல்லுவோம் இல்லையா, நம்ம மதக்குருமார்கள் செய்தாங்க, பல விதங்களில் போராடினாங்க. அவங்க போராடின போராட்டங்கள் ஒரு வித போராட்டம் தெரியுமா? கல்யாணங்கள் திருமணங்களுக்கு வந்து மௌலவிகளை கூப்பிடுவாங்க, அந்த மதக்குருமார்களை கூப்பிடுவாங்களா இல்லையா? அவங்க சொன்னாங்க, கல்யாணத்தில் திருமணத்தில் அந்த மணமகன் கதராடை அணிய வேண்டும். அந்த அப்படி கதராடை அணியாமல் இருந்தாங்கனாக்கா நாங்கள் அந்த திருமணத்துக்கு வரமாட்டோம். இதெல்லாம் மார்க்கம் இப்படி சொல்லலை வந்து. ஆனால் இவங்க வந்து அந்த வெள்ளைக்காரன் மேலே வெறுப்பை ஊட்டுவதற்காக, வெள்ளைக்காரன் மேலே வெறுப்பை ஏற்படுத்துவதற்காக இந்த சுதந்திர போராட்ட அந்த அந்த பிரச்சாரத்தை மக்கள் ஒவ்வொரு மக்களுடைய மனதிலையும் பதிக்க வேண்டும் என்பதற்காக மூலானாக்கள் அன்னைக்கு இருந்த அஞ்சு மௌலவிகள் செய்தாங்க. இப்படி சொன்னாங்க. இப்படி இருந்தாங்க, கல்யாணம் நடக்குதா, எங்களை கூப்பிடுறீங்களா, நாங்கள் வரணுமா, மாப்பிள்ளை என்ன செய்யணும், கதர் வேஷ்டி கதர் சட்டை, அதாவது கதர் ஆடை அணிஞ்சிருக்கணும்.
கதராடை அணியாத மாப்பிள்ளையா இருந்தாக்க அந்த திருமணத்துக்கு நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு யார் சொன்னா மௌலானாக்கள் செய்றாங்க சொல்லி இந்த களத்துல தீவிரமா நின்னாங்க. பக்கீர் சாக்கள் தெரியும் இல்லையா? பக்கீர் சா யாசகம் கேட்கிறவங்க வீடு வீடா போய் செய்வாங்க, கதவு தட்டி யாசகம் கேட்கிறவங்கள தான் பக்கீர் சான்னு சொல்லுவோமா இல்லையா? இந்த பக்கீர் சாக்கள் நினைக்கிற செய்றாங்க தெரியுமா? வீடு வீடா என்ன செய்றாங்க? சுதந்திர பாடல்களை, சுதந்திரத்தை தூண்டும், சுதந்திர அந்த வேட்கையை தூண்டும், விடுதலை உணர்வை செய்யும் தூண்டக்கூடிய பாடல்களை வீடு வீடா போய் செய்றாங்க, பாடினாங்க. பாடி அந்த மக்களுக்கு மத்தியில் சுதந்திர இது வேட்கையை, சுதந்திரத்தினுடைய அந்த தாகத்தை உருவாக்கினார்கள். ஜும்மா மேடைகள் எல்லாம் செஞ்சது சுதந்திர போராட்ட மேடைகளாக மாறியது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டு, அதாவது நம்ம இதில் கொஞ்சம் சுருக்கமாக சொல்றதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? நீண்ட விஷயங்களை சொல்லுவது இது சில பேர் பார்ப்பதாக இருந்தாலும் பல பேர் செய்யறதுல வந்து அதையும் இது பார்ப்பது நீண்ட இதுகளை குறைவாக தான் பார்க்குறாங்க. அதனால் சில விஷயங்களை சுருக்கமாக தான் சொல்ல விரும்புகிறேன். இப்படி பல்வேறு விஷயங்களில் பல்வேறு இடங்களில் சுதந்திரத்துக்காக வேண்டி என்னத்தையெல்லாம் இழக்கணுமோ எல்லாத்தையும் என்ன செய்யுது இந்த சமுதாயம் இழந்தது. அன்னைக்கு படிப்பு இழந்தது, பொருளாதாரத்தை இழந்தது, உயிர் இழந்தது. பல, அதாவது தமிழ்நாட்டிலேருந்து நம்ம சொன்னோம்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு 100 பேரை சொல்லலாம். நீ இவங்க இந்த முஸ்லீம்களும் செய்கிறாங்க சுதந்திரத்துக்காக வேண்டி போராடி மடிந்தவர்கள் என்று. இப்படி அது மாதிரி காயிதே மில்லத்து, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், மௌலானா இது அகமது கித்வாய், அது மாதிரி இது ராஃபி, இப்படி இது ஏராளமானவர்கள் காந்தியர்களுக்கு நிகராக களத்தில் நின்றவர்கள், களத்தில் நின்று போராடியவர்கள், இந்த வெள்ளைக்காரனை விரட்டி அடிப்பதற்காக வேண்டி எல்லா வேலையையும் செய்தவர்கள். இப்படி இருந்துச்சு. அது மாதிரி வங்கதேசத்தில் வாழ்ந்திருக்கார் சிராஜுத் தௌலா. சிராஜுத் தௌலா ஒரு மௌலானா. அவங்க நினைச்சாங்க, அவங்களுடைய தியாகம் சுதந்திர போராட்டத்துக்கான அவங்க செய்த தியாகம் மிகப்பெரிய தியாகமாக இருக்கிறது. அது மாதிரி இந்த சுதந்திர போராட்டத்தை ஆரம்பித்து வச்சது யார் தெரியுமா? 1757 சிப்பாய் கழகம் தான் அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய முதல் படி. அந்த சிப்பாய் கழகத்தில் ஆரம்பிச்சு வச்சது யாரு? முஸ்லீம்கள். அதில் இது கொத்து கொத்தா இறந்தவங்க யாரு? முஸ்லீம்கள். அப்போ அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய ஒவ்வொரு நிலைகளிலும் இந்த சுதந்திரத்தை பெறுவதற்காக எல்லா விதத்திலும் அர்ப்பணம் செய்தவர்கள் முஸ்லீம்கள் என்பதை நம்ம இந்த தலைமுறை என்ன செய்யணும், நினைவில் கொள்ளணும். நம்ம இப்போ என்ன செய்யலாம், அதாவது உழவு கஷ்டப்பட்டு இருந்தது நாட்டை அமைச்சு நாட்டுக்கு கொடியை உருவாக்கி கொடியேற்றுற கோட்டையை உருவாக்கி இது எல்லாம் கொடுத்த பிறகும் கூட இன்று சில நன்றி கெட்டவர்கள் செய்கிறாங்க, வந்து இருக்கிறாங்கிறதுனால தான் நம்ம இதை சொல்கிறோம். இப்போ இந்த வரலாறுகளை, இந்த சுதந்திர போராட்ட வரலாறுகளை நீங்கள் கொஞ்சம் இணையங்களில் கூட சிம்பிளாக சுதந்திர போராட்டம் அடித்தாலும் செய்யும். அந்த விக்கிபீடியாவில் நிறைய செய்திகள் இருக்குது, போய் பாருங்கள். பார்க்கும்போது செய்யும் தெரியும். இப்போ இது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி சுதந்திர தினத்தின் நினைவலைகளாக இவைகளை உங்கள் முன் வைத்து விடைபெறுகிறேன். அன்பிற்குரியவர்களே, நாம் பகிரக்கூடிய இந்த செய்திகள் பலனுள்ளதாக இருக்கு என்று கருதக்கூடியவர்கள் மட்டும் என்ன செய்யுங்க, வந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் என்ன செய்யுங்க, அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.